அன்பான வணக்கம்ங்க. நான் உங்கள் ரேணுகாதேவி கணேஷ்குமார். இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்குமே தக்காளி சட்னி தே எப்படி செய்கிறதுன்னு தெரியும். இருந்தாலும் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தக்காளி சட்னிக்கு வந்து பொதுவாக வந்து வத்தல் எடுப்போம், மிளகாயும் எடுக்கலாம். மிளகாய் வச்சு செய்யும்போது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே இது நல்ல விதமாக பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். ஒரு தக்காளி, ஒரு பல்லாரி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி. இது இருந்தாலும் சரி தான், இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு பூடு, பல்லு பூண்டு, மிளகாய் வந்து கா அதாவது சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் மிளகா. இப்போ வந்து சட்டி வந்து வானொலி வந்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். சும்மா கொஞ்சம் விட்டுக்கோங்க போதும், வதங்குறதுக்கு தான். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். முதல்ல மிளகா போட்டுக்கோங்க. அலசி வச்சதுனால தண்ணி இருந்ததுனால தெரிக்குது. கருவேப்பிலை, அடுத்து அந்த கொஞ்சம் கட் பண்ணி வச்ச இஞ்சி, அடுத்து வெள்ளைப்பூடு, எல்லாமே சேர்த்தே கூட போட்டுக்கோங்க. ஒன்றும் அதனால் ஒன்றும் இல்லை. இதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடும் வெங்காயம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். அப்படியே கூட தக்காளி போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப எல்லாம் வதங்கணும்னு இல்லை. தக்காளி வந்து கொஞ்சம் தோல் சுருங்குனா போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இந்த இப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தோட ஹீட்டு அது கூட இந்த தக்காளி வதங்குறது சரியான பதமாக போகும். அதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம சட்னி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வதங்கினா விட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. நல்லா ஆறினவுடனே இந்த சட்னி அரைச்சிக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். இதை வந்து இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அது தேவைன்னா அப்புறமா கூட பார்த்து போட்டுக்கலாம். முதலே நீங்கள் அதிகமாக உப்பு சேர்த்துற வேண்டாம். இப்போ அதில் தக்காளி சட்னி அரைச்சி இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து வானிலையில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சிக்கிட்டால் போதும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ப நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.